கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்முடைய காரியங்களில் நம்ம ஞானமாக நடந்துக்கணும். நம்ம செய்கிற காரியத்தோட விளைவை யோசிக்காம எதையுமே நம்ம செய்யக்கூடாது. அதோடைய முடிவு தோல்வியாக இருக்கும், இல்லைன்னா சோகமாக இருக்கும் அப்படின்னா நம்ம அதை செய்யவே கூடாது. நம்ம எப்படி அதை தெரிஞ்சுக்கலான்னா, மற்றவங்க சொல்கிறது மூலமாகவும் நம்முடைய அனுபவத்தாலையும் மற்றவங்க படுற கஷ்டத்தாலையும் நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 22:3. விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? விவேகி பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தப்பிச்சுக்குவானா. ஆனால் முட்டாள்கள் செய்து அவங்க தண்டனையை பெறுவாங்க. ஒரு முறை ஒரு காட்டில் ஒரு சிங்கம், கரடி, நரி மூணும் நடந்து போயிட்டே இருந்துதாம். அப்போ அந்த கரடிக்கு பசி எடுத்ததுனால சிங்கத்தை பார்த்து கேட்டுச்சாம், சிங்கராஜாவை எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது உணவு கண்டுபிடிச்சு தாங்க அப்படின்னு. அந்த சிங்கம் உடனே ஒரு மானை அடித்து கொண்டு வந்துச்சு. அப்புறம் அந்த சிங்கம் சொல்லிச்சான் அந்த கரடிக்கிட்ட, இதை மூணாக பங்கிடு, நம்ம எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு. அந்த கரடி சரி பாதியாக மூணாக பிரித்து வச்சிருச்சு அந்த மானை. சிங்கம் வந்து அதுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நீயும் நானும் ஒன்றா, எப்படி நீ இதை சமமாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கரடியை அடித்து கொன்னுருச்சு. அதுக்கப்புறம் நிறைய பார்த்து சொல்லிச்சான், நீ இப்போது இந்த மான் கறியை நம்ம ரெண்டு பேருக்கும் பிரித்து வை அப்படின்னு. அந்த மான் என்ன பண்ணுச்சுன்னா, நிறைய எலும்புங்களும் கொஞ்சம் கறியும் தனியாக பிரித்து வச்சுட்டு அதிக பங்கை தனியாக பிரித்து வச்சிருச்சு. அப்போ அந்த சிங்கம் வந்து இது யாருக்கு இது யாருக்குன்னு கேட்டுச்சு. அப்போ அந்த நரி சொல்லுச்சு, எலும்பு அதிகமாகவும் கறி கொஞ்சமாக இருக்கிறது எனக்கு, நிறையா இருக்கிறது உங்களுக்கு அப்படின்னு. அந்த சிங்கம் சொல்லுச்சான், சரியாக பிரிச்சிருக்க, உனக்கு யார் இதை சொல்லி கொடுத்தா அப்படின்னு. அப்போ அந்த நரி சொல்லுச்சான், இந்த கரடி தான் எனக்கு சொல்லி கொடுத்துச்சு அப்படின்னு. இந்த நரி தனக்கு முன்னால் பாதிக்கப்பட்ட அந்த கரடியை பார்த்து அது கற்றுக்கொண்டுச்சு எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு. நம்மளும் இப்படி தான் காரியங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.